Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்னும் சில நிமிடங்கள், அதாவது இன்னொரு 30 நிமிடம் தான் இருக்குது. அந்த 10 கோடியை வெல்ல போகிறது யார் அப்படிங்கிறது தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்னும் 2 மணிக்கு 27/3/2024 இன்று மதியம் 2 மணிக்கு SUMMER BUMPER 10 கோடிக்கான குழுக்கள் நடைபெறுது. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 32 லட்சம் டு 33 லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 32 லட்சத்து டிக்கெட் பரிசு வின்னர்களில் நீங்களும் ஒருவரா அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரிய போகுது. ஸோ 10 கோடி வின் பண்ண போகிற அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறது இன்னும் 30 நிமிடத்தில் எல்லாத்துக்கும் தெரிய போகுது. மொத்தம் 32 லட்சம் டிக்கெட்டில் நீங்களும் ஏதாவது ஒரு வின் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் பரிசு பெற போகிறாங்க அப்படின்னா 1,50,000 பேர், 1,53,000 பேர் இன்றைக்கி பரிசு பெற போகிறாங்க. அதாவது 300 ரூபா பரிசுலேருந்து 10 கோடி ரூபா பரிசு வரையிலும். இதில் வந்து 10 கோடி நீங்கள் வின் பண்ணிங்கன்னா 6 லட்சம் உங்கள் கைக்கு வரும். நீங்கள் அது எங்கே போய் மாற்றணும் எல்லாமே நீங்கள் prize வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். நீங்கள் எங்கே போய் வாங்கணும், இல்லை ஏஜென்ட்டை பார்க்கணுமா, இல்லை டேரெக்டாக அங்கே LOTTERY ஆஃபீஸ்க்கே போயிடலாமா அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கிற நிலையில் தயவு செஞ்சு யாரும் வாட்ஸ்அப்பில் எடுக்காதீங்க. இது வரையும் நான் சொல்லிட்டேன். வாட்ஸ்அப்பில் எடுக்கிறது வந்து உங்களுக்கு prize விழுகிறதுக்கான சான்ஸ் கம்மி, உங்களுக்கு விழுகவும் விழுகாது வாட்ஸ்அப்பில் எடுத்தீங்கன்னா. ஓகே, இப்போது நீங்கள் கேரளா பார்டர்லையோ இல்லை வேறு எங்கேயாவது கேரளாக்குள்ளேயோ இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கடையிலேயே போய் எடுங்க. கண்டிப்பாக நான் அரை மணி நேரத்தில், ஏன்னா கடைசி நேரத்தில் எடுக்கிற டிக்கெட்டும் நிறைய டைம் விழுந்திருக்கு நிறையா பேர்த்துக்கு, சும்மா எதாச்சும் எடுக்க போய். அதனால நீங்கள் இன்னும் எடுக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது கேரளா போயிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட சொல்லி கூட எடுங்க. உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா வெற்றி உங்களுக்கு தான். அந்த 10 கோடி 10 கோடி விழுகுனாலும் 50 லட்சம் இல்லை 5 லட்சமாவது விழுகும். அட்லீஸ்ட் ஒரு 300 ரூபா பரிசு விழுந்தாங்க கூட நம்மளுக்கு லாபம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த டிக்கெட்டு நான் அரை மணி நேரம் தான் இன்னும் எடுக்கலையே அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. இன்னும் எடுக்கலை அப்படின்னாலும் விடுங்க. அடுத்த இன்னும் ஒரு வாரத்தில் பெரிய பரிசு 12 கோடியை வச்ச விசு bumper வருது. அதில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 12 கோடி, இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா 1 கோடி 6 பேர்த்துக்கு, அடுத்து 10 லட்சம் 6 பேர்த்துக்கு, அடுத்து 5 லட்சம் 6 பேர்த்துக்கு, அடுத்து 2 லட்சம் 6 பேருக்கு. ஸோ இது எடுக்கலை அப்படின்ட்டு வந்து நீங்கள் எப்பவுமே கவலைப்படாதீங்க. இது விட்டாலும் அடுத்த bumper இருக்குது, அடுத்த bumper விட்டாலும் அதுக்கு அடுத்த bumper, அடுத்த பம்பர்னு வருஷத்துக்கு 6 bumper விடுறாங்க. 6 பம்பரில் ஏதாவது ஒன்று பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 மாதத்துக்கு ஒரு bumper நடந்துகிட்டே தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி டிக்கெட்டு 1,08,000 டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களுக்கு வின்னிங் சான்ஸு கம்மி தான். ஏன்னா அத்தனை பேரில் எடுக்கிற டிக்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். இதே இப்போ bumper அப்படிங்கிற போது டிக்கெட் விலை அதிகம் அப்படின்னு பார்த்தாலுமே பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகம். அதே மாதிரி பரிசுகளின் எண்ணிக்கையும் அதிகம். அதே மாதிரி டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா bumper பரிசு எப்போயுமே கம்மியாக தான் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது சேல்ஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படிங்கிறதுனால. அதனால எப்போவுமே bumper எடுத்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு கெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மியான டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறதுல வந்து prize வந்து அதிகமாக வின் பண்ணுற ஒரே டிக்கெட் bumper டிக்கெட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை இப்போ எடுக்கல அப்படின்னாலும் எடுத்துக்கிங்க. அரை மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எப்படி டேரெக்டாக ஆன்லைனில் நம்ம ரிசல்ட் பார்க்குறது அப்படின்ட்டு. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு கைரளி KERALA lottery result today இல்லைனா bumper ரிசல்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்லேயே ஓடிட்டுருக்கு. அங்கே குளுக்கிறது உங்களுக்கு நம்பரோடய உங்களுக்கு வரும். நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு வரும். அதுக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலேயே பழைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அந்த லிங்க் எடுத்துக்கங்க. இப்போ நான் அந்த லிங்க் போடுறேன் லைவாக உங்களுக்கு எந்த இது ரிசல்ட் தெரியுது அப்படின்ட்டு நீங்கள் இதையும் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். இன்னும் அரை மணி நேரத்தில் யாருங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களே டேரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.